கிறிஸ்துவுக்குள் பிரியமான இறைமக்களே, நாளிலே மறுபடியும் ஒரு புதிய அதிகாரத்துக்குள்ளாக நாம் நுழைகின்றோம். லூக்கா 7ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 50 முடிய படிக்க கேட்டோம். ரொம்ப பெரிய அதிகாரம், நிறைய கருத்துக்கள் உள்ளடங்கியதாக இருக்கிறது. இதை நாம் முடிந்த மட்டும் சுருக்கமாகவும் இதில் இருக்கிற முக்கியமான கருத்துக்களை மாத்திரம் நாம் எடுத்துக்கொள்ள நாம் முயற்சி செய்வோம். முதல் பகுதியாக இது லூக்கா 7:1-10 வரை ஆகிய வசனங்களை நாம் பிரிக்கலாம். 1-10 வரை பார்த்தீங்கன்னா, 100க்கு அதிபதி வந்து இயேசுவிடத்தில் வந்து தன்னுடைய பணியாளருக்காக வேண்டிக் கொள்கின்ற நிகழ்வு நடைபெறுகிறது. அந்த வசனத்தை நம்ம வாசிக்கலாமா?
அங்கே நூற்றுக்கு அதிபதியாகிய ஒருவன் கேட்டபோது,
அவன் இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட பொழுது,
அவன் வந்து தன் வேலைக்காரனை குணமாக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொள்ளும்படி யூதருடைய மூப்பரை அவரிடத்தில் அனுப்பினான்.
ரைட். இப்போ இந்த 1-10 வசனங்களை பார்த்தீங்கன்னா, மைய நபராக, the main கேரக்டராக இருப்பவர் யார் என்றால் இந்த ரோமன் செஞ்சுரியன், அதாவது ரோம அதிபதி, 100க்கு அதிபதி. ரைட். இப்போ இந்த 100க்கு அதிபதி அப்படின்றது வந்து என்ன சொல்றாங்கன்னா, நூற்றவருக்கு தலைவர் அப்படின்னா 100 சோல்ஜர்ஸ், 100 படை வீரர்கள். இந்த 100 படை வீரர்களுக்கு அவர் வந்து தலைவராக இருக்கிறார். அப்படின்னா நம்மளுடைய இதுல சொல்லணும்னா ஒரு மேஜர், இல்லைன்னா வந்து ஒரு சர்ஜன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு உயர்ந்த அபிஷியல் அவர். அடுத்தது அவர் வந்து ரோம அரசுக்காக பணி செய்கிறவராக இருக்கிறார். ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறவராக அந்த படைத்தளபதி இருக்கிறார். அதுக்கு அடுத்தது அவரை குறித்து பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடு வியத்தக்கதாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் இயேசுவிடத்தில் வந்து பணிந்து கொள்வது ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது. அவ்வளவு பெரிய ஒரு பொறுப்புல இருக்கிற மனுஷன் தன்னை வெறுமையாக்கி இயேசுவுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி வருகிறார். அதுவும் குறிப்பா தன்னுடைய குடும்பத்தாருக்காகவும் தன்னுடைய நெருங்கியவருக்காகவும் தன்னுடைய நேசத்துக்கு பிரியமானவர்களுக்காக அவர் செய்யாமல் தன்னிடத்தில் இருக்கிற சாதாரண இழிவாக பார்க்கக்கூடிய ஒரு அடிமைக்காக அந்த நூற்றுக்கு அதிபதி இப்படி செய்கிறதாக நாம் பார்க்கிறோம். உண்மையிலே யாராவது தன்னுடைய வேலைக்காரருக்காக தன்னுடைய சுய மரியாதையும் சுய மாண்பையும் விட்டு கொடுத்து தன்னை தாழ்த்தி இறங்கி போவாரானா மிகப்பெரிய கேள்வியா இருக்கிறது. இவர் ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு மனிதராக இருக்கிறார். எடுத்தவங்க வாசிங்க, அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அப்போஸ்தலர் 10:28.
அவர்களை நோக்கி, அந்நிய ஜாதியாருடனே கலந்து
அந்நிய ஜாதியாரோட கலந்து
அவனிடத்தில் போக்கு வரவாய் இருப்பது யூதனானவர்களுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது என்று.
ரைட். இப்ப யூதர்களை பொறுத்த மட்டும் புற இனத்தாருடைய இல்லங்களுக்கு செல்வது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அவங்க மற்ற இனத்தாரோடு பழகுவதோ அவங்களுடைய இல்லங்களுக்கு போவதோ அது வந்து அவங்களுக்கு தடையான ஒன்றாக இருக்கிறது. இப்போ இந்த நபர் இயேசுவிடத்துல என்ன கேட்கிறார் பாருங்க, 5ஆம் வசனத்துல,
அவர் தம்முடைய ஜனத்தை நேசிக்கிறான், நமக்கு ஒரு ஜெப ஆலயத்தையும் கட்டினான் என்றார். வருத்தப்பட வேண்டாம், நீர் என் வீட்டு வாசலுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல.
நீர் வருத்தப்பட வேண்டாம், நீர் என் வீட்டில் வாசல் பிரவேசிப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல, நான் உம்மிடத்தில் வரவும்
நான் உம்மிடத்தில் வரவோ என்னை பாத்திரனாக எண்ணவில்லை.
என்னை பாத்திரனாக எண்ணவில்லை,
ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும்,
ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும்,
அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அங்க இருக்கிற சட்டங்களையும் இயேசுவுக்கு இருக்கிற நெருக்கடியும் சொல்றாரு. பொதுவா யூதர்கள் புற இனத்தாருடைய இல்லங்களுக்கு போக முடியாது. இப்ப வந்து இயேசு வந்து என்ன பண்ண வேண்டியதா இருக்கிறது, அந்த புற இனத்தாருடைய இல்லத்திற்கு போக வேண்டியதா இருக்கு. அவரு அதை பத்தி கவலைப்படல. அவர் சட்டங்களை உடைக்கிறது தான் அவருடைய வேலையாக இருக்கிறது. அதனால இயேசு என்ன பண்றாரு, அவருடைய வீட்டுக்கு போறாரு. ஆனா போகும்போது அவன் ரெண்டு குறிப்பு சொன்னான், நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதியா இல்லை, அதே மாதிரி நான் உங்ககிட்ட வர்றதுக்கு நான் என்னவா இல்லை, தகுதியாக இல்லை, அதனால நீர் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாகுவான் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு இயேசு என்ன சொல்றாரு பாருங்க.
நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு.
எனக்கு கீழ்ப்பட்டிருக்க சேவகரும் உண்டு,
நான் ஒருவனை போவென்றால் போகிறான்,
நான் ஒருவனை போ என்றால் போகிறான்,
மற்றொருவனை வாவென்றால் வருகிறான்.
மற்றவனை வா என்றால் வருகிறான்.
என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்று நான் சொன்னதை சொல்லுங்கள் என்று அவர்களை அனுப்பினான். இயேசு இவைகளை கேட்டு அவனை குறித்து ஆச்சரியப்பட்டு
9ஆம் வசனம். இயேசு இவை எல்லாவற்றையும் கேட்டு அந்த நூற்றுக்கு அதிபதி, அந்த நூற்றுக்கு தலைவரை பார்த்து ஆச்சரியப்பட்டு,
திரும்பி தமக்கு பின் செல்லுகிற திரளான ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட
இஸ்ரவேலர்களுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை.
விசுவாசத்தை காணவில்லை.
ஒரு விஷயம், ஒரு வார்த்தையினால் சுகம் கிடைக்கும்ன்றது ஒரு பெரிய அறிக்கை தான். ஏனென்றால் அவருடைய விசுவாசத்தின் பெரிய அறிக்கையாக அவர் சொல்றாரு, இயேசு ஒரு வார்த்தை சொன்னால் என் பணியாளர் பிழைத்துக் கொள்வார். ரைட், முதல் குறிப்பு. ரெண்டாவது குறிப்பு என்னவென்றால், தன்னிலையை அறிந்திருக்கிறார், தன்னால் இயேசுவுக்கு இருக்கிற பிரச்சனையும் அறிந்திருக்கிறார், தான் ஏன் இயேசுவிடத்துல போக முடியாதுன்றதையும் அவர் அறிந்திருக்கிறார், அவர் தன்னையே பாவி என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இயேசுவிடத்தில் வருகிறவர்கள், இயேசுவிடத்தில் நெருங்கிறவர்களுக்கு ரொம்ப முக்கியமான அடிப்படை குணாதிசயம் என்னவென்றால், தான் யார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. தன் நிலையை உணர்வது ரொம்ப முக்கியமானது. இந்த படைத்தளபதி அவர்கிட்ட எவ்வளவு அதிகாரம், எவ்வளவு செல்வாக்கு, எவ்வளவு படைபலம் இருந்த பொழுதிலும் அவர் இயேசுவுக்கு முன்னாடி ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து கொள்கிறார். அந்த இயேசு தன் இல்லத்துக்கு வருவதற்கு தான் தகுதி இல்லை என்பதை உணர்கிறான். தான் இயேசுவிடத்தில் போவதற்கும் தான் தகுதி இல்லை என்பதை உணர்கிறான். ஆனால் இயேசுவின் மீது விசுவாசம் கொண்டு இயேசுடைய ஒரு வார்த்தைக்காக இந்த நூற்றுக்கு தலைவர் காத்திருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். ஆனா இயேசு அவனுடைய விசுவாசத்தை அறிக்கை செய்கிறார் பாருங்க, நான் இஸ்ரவேலிலும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணல. இவ்வளவு அழகான ஒரு கடவுள். அடுத்தது இது யார் எழுதுற ஒரு பகுதியா இருக்கிறது? லூக்கா எழுதுறதாக இருக்கிறது. லூக்கா பொறுத்த மட்டும் இயேசு யூதர்களுக்கு அரசர் இல்ல, அவர் எல்லாருக்குமான அரசர். அதுதான் இங்க ரொம்ப ஹைலைட்டான விஷயம். இந்த நூற்றுக்கு அதிபரை லூக்கா உள்ள கொண்டு வந்தவுடைய நோக்கம் அதுதான். கடவுள் எல்லோருக்குமானவர், எல்லோரையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார், எல்லோரையும் அவர் தேடி போறார். அதுவரையில இயேசு வந்து யூதர்களுக்காக தான் தேடி வந்தார் என்ற ஒரு பார்வை இருக்கிறது. இப்ப இந்த நூற்றுக்கு அதிபர் வழியாக, நூற்றுக்கு தலைவர் வழியாக இயேசு எல்லாரையும் தேடி போகிறார் அப்படின்ற ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ரைட். இப்ப அடுத்தது 11ல இருந்து 17 வரை நம்ம பார்த்தோம்னா, ஒரு தாயார் அவருடைய மகன் இறந்து போகிறார். அந்த மகனை இயேசு ஆண்டவர் உயிரோடு எழுப்புகிறார். என்ன நடக்குது பாருங்க 12ஆம் வசனத்துல.
அவர் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ண கொண்டு வந்தார்கள். அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாயிருந்தான்.
அவன் தன் தாய்க்கு ஒரே மகனா இருக்கிறார். 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 18ல இருந்து 37 அங்க ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. எந்த சம்பவம்? ஒரு அதே மாதிரிதான் ஒரு குழந்தை இறந்து போகிறது. அந்த ஊர் பேர் என்ன? சூனேம். 8ஆம் வசனம் பாருங்க.
பின்பு ஒரு நாள் எலிசா சூனேமிற்கு போயிருக்கும் போது அங்கே இருந்த கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ அவனை போஜனபானம் பண்ண விரும்பி கேட்டுக்கொண்டாள்.
ரைட். இப்ப இந்த சூனேமுக்கும் எந்தோர் அப்படின்ற ஊருக்கும் போகிற வழியில இருக்கிற ஒரு ஊர் பேர் தான் நாயின். ஓகேங்களா? இந்த நாயின் அப்படின்ற ஊரு தான் வந்து இயேசு இந்த அம்மா அந்த பிள்ளையை உயிரோடு எழுப்புறார். இது வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷனா காட்டுறாங்க. என்ன ரிஃப்ளெக்ஷன்னா, எலிசா கிட்டத்தட்ட அந்த பகுதியில தான் ஒரு குழந்தை என்ன பண்ணியிருக்காரு, உயிரோடு எழுப்பியிருக்கிறார். அந்த தாய்க்கு ஒரே மகன். அதே மாதிரி நிகழ்வை இயேசு என்ன பண்றாரு, உயிரோடு எழுப்பியிருக்கிறதா. கிட்டத்தட்ட பக்கத்து பக்கத்து ஊர் தான் இந்த நாயின் ஊரும் இந்த சூனேம் அப்படின்ற ஊரும் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊரு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னா, கப்பர்நகூம்ல இருந்து ஒரு நாள் பயணப்பட்டு போகக்கூடிய தூரத்துல இருக்கிறாங்க. ரைட்டுங்களா? இப்போ இந்த நிகழ்வுக்குள்ள வந்துருங்க. இந்த லூக்கா 7க்குள்ள வந்துருங்க. 7ல அந்த 13ஆம் வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் அவளை பார்த்து, அவன் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி
ரைட். அந்த 13ஆம் வசனத்துல ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டார் அப்படின்னு திருவிழத்துல சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஏதாவது அந்த மாதிரி இருக்கா? அந்த பெண் மீது மனதுருகினார். குறிப்பா அந்த தாயார் மீது இயேசுடைய மனதுருக்கத்துக்கு நோக்கம் என்னவென்றால், அவங்களுடைய வாழ்வின் ஆதாரம் இழந்து போயிடுச்சு. அவனுடைய ஒரே மகன் என்ன பண்ணிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. அடுத்த குறிப்பு அவங்களை குறித்து என்ன சொல்லப்படுகிறது என்றால்,
கைப்பெண்ணா இருந்தார்.
கைம்பெண்ணாக இருந்தார். பொதுவாகவே கைம்பெண்ணாக இருக்கிறவங்களுக்கு ஆண் துணை இல்லை என்றால் தேவாலயத்துக்கு தான் போகணும். அப்ப அவங்களுடைய வாழ்வு, அவங்களுடைய அடுத்த கட்டம் எல்லாமே என்ன போயிருக்கு? இருண்டு போயிருக்கு. அப்ப இயேசு என்ன பண்றாரு? அந்த அம்மா மீது பரிவு கொண்டு 14ஆம் வசனத்தை பாருங்க.
கிட்ட வந்து பாடையை தொட்டார். அதை சுமந்தவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், வாலிபனே எழுந்திரு என்று
வாலிபனை எழுந்திரு என்று சொன்னார்.
மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். அவனை அவர் தாயிடத்தில் ஒப்புக்கொடுத்தார்.
ஓகே, அவன் என்ன பண்றாரு? மறுபடியும் அவருடைய தாயிடத்தில் ஒப்பு கொடுக்க. 17ஆம் வசனத்தை வாசிங்க.
இந்த செய்தி யூதேய தேசமெங்கும் சுற்றிலும் இருக்கிற குடிசைகள் யாவற்றிலும் பிரசித்தமாயிற்று.
ரைட். இப்போ இயேசு வந்து செய்த மிக மிக பெரிய அற்புதங்களில் இது ஒன்று. இறந்து போன ஒரு வாலிபனை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். இதுவரையிலே நம்ம இந்த லூக்கால இதுவரையில பார்த்ததுல யாருமே உயிரோட, அதாவது எழுப்புனதாக நிகழ்வு பதிவு செய்யப்படல. முதல் நிகழ்வாக இந்த வாலிபன் இறந்து போனவனை இயேசு பாடையில் தொட்டு அவனை எழுப்பியதாக நாம் பார்க்கிறோம். ரைட். இப்ப அடுத்தது வந்து 18ல இருந்து 29 வசனங்கள் வரை நம்ம பார்த்தோம் என்றால், இது வந்து இயேசுவுக்கு வைக்கப்படுகிற ஒரு டெஸ்டிங், ஒரு என்னது ஒரு அவருக்கு வைக்கப்படுகிற ஒரு தேர்வாக இருக்கிறது. அதுக்கு இயேசு வந்து தன்னுடைய கடைசி ப்ரூஃபை, கடைசி ஆதாரத்தை சமர்ப்பிக்கிறார். என்னன்னா, யோவானுக்கே இப்ப இயேசு மீது சந்தேகம் வருகிறது. இது 18ஆம் வசனத்தை வாசிங்க.
இவைகளையெல்லாம் யோவானுடைய சீஷர்கள் அவனுக்கு அறிவித்து,
தன் சீடர்களில் 2 பேரை அழைத்து,
நீங்கள் இயேசுவிடத்தில் போய்,
நீங்கள் இயேசுவிடத்தில் போய் வருகிறவர் நீர்தானா?
வருகிறவர் நீர்தானா, அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று
இது கொஞ்சம் ட்விஸ்டிங்கா இல்லைங்களா? ஏன்னா யோவான் தான் என்ன சொன்னாரு, இதோ மெய்யான ஆட்டு சொல்றாரு, இவர் வந்து அதாவது இவர் தான் மெஸ்ஸியா அப்படின்னு எல்லாம் அடையாளப்படுத்துறாரு. இப்ப இவரே கேள்வி எழுப்புறாரு. என்ன கேள்வி எழுப்புறவர்னா, வருவர் நீதானா இல்ல வேற ஒருவர் வருவதற்கு காத்திருக்கணுமா அப்படின்னும் போது யோவானுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. ஏன்னா பொதுவாகவே யோவானுக்கும் அந்த எதிர்பார்ப்பு தான். கிறிஸ்து வந்தா என்ன பண்ணுவார்? அதிகாரத்தை கையில் எடுப்பாரு, மக்களை வந்து மீட்டெடுப்பாரு அப்படின்றது. ஆனா இயேசு கம்ப்ளீட்டா வேற பண்ணிட்டு இருக்கிறார். மக்களோடு மக்களாய் கலந்து மக்களை சுகப்படுத்துவதாகவும் மக்களை வாழ்வு அளிப்பதாகவும் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை தான் செய்யறாரு தவிர்த்து அரசியலா பொலிட்டிக்கலா அவர் எதுவுமே செய்யல, பொலிட்டிக்கலா கேள்வி எழுப்பல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து என்ன இருக்குது, யோவான் இருக்கு. ஏன்னா யோவான் பாத்தீங்கன்னா நேரடியா யாரை எதிர்க்கிறாரு? ஏரோதை எடுக்கிறார், அந்திப்பாவே எதிர்க்கிறாரு. ஆனால் இயேசு வந்து அப்படியெல்லாம் பண்ணாம அவர் என்ன பண்றாரு? மறைவில இருக்கிறாரு. தன்னை யாருக்கிட்ட பிரபலப்படுத்திக் கொள்ள விரும்பவும் மாட்டுகிறார். யார் என்ன செய்தாலும் எந்த அற்புதத்தை செய்தாலும் நீ யாருக்கிட்டயும் சொல்லாத அப்படின்னு சொல்லி தன்னை மறைவாகவே வைத்துக் கொள்கிறார். அதான் இந்த கேள்வி வருகிறது, வருகிறவர் நீர்தானா? அது இயேசு என்ன சொல்றாரு பாருங்க.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் போய் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் யோவானுக்கு அறிவியுங்கள். குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பாணிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. என்னிடத்தில் பிறழ்வு அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்றார்.
ரைட். இப்ப 25 வாசிங்க. 24 24.
யோவானுடைய தூதர்கள் போன பின்பு அவர் யோவானை குறித்து ஜனங்களுக்கு சொன்னது என்னவென்றால், எதை பார்க்க வனாந்திரத்திற்கு போனீர்கள்? காற்றினால் அசையும் நாணலையோ?
காற்றினால் அசையும் நாணலையோ அல்லவென்றார்.
அல்லவென்றார். எதை பார்க்க போனீர்கள்?
எதை பார்க்க போனீர்கள்?
மெல்லிய வஸ்திரம் தரித்த மனுஷனையோ?
மெல்லிய வஸ்திரம் தரித்த மனுஷனையோ,
அலங்கார வஸ்திரம் தரித்து
அலங்கார வஸ்திரம் தரித்து.
செல்வமாய் வாழ்கிறவர்கள் அரசர் மாளிகையில் இருக்கிறார்கள்.
அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க? அரசர். ஏன்னா யோவான் என்ன உடை தரித்திருந்தார்? ஒட்டக. அது வந்து மெல்லிய உடை கிடையாது. மெல்லிய உடையெல்லாம் யார் தரிப்பார்கள் என்றால் அரசர்களும் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் தான் தரிப்பார்கள். அப்ப வனாந்தரத்தில் இருக்கிறவன் யாரா இருக்க முடியும்? இந்த மாதிரி கடவுளுடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறவரும் மக்களுக்கு கடவுளை குறித்து அறிவிக்கிறவரும் உண்மையை உண்மையாய் சொல்லுகிறவர் தான் இருக்க முடியும். அதனால தான் சொல்றாரு, நீங்க தேடி போனவர் வேற, அங்க இருக்கிறவர் வேற. அதனால வந்து ஒருவேளை நீங்க செல்வந்தரையும் அரசுல இருக்கிறவர்களையும் நீங்க இது பண்ணா அரண்மனையில தேடி போங்க. நீங்க வந்து வனாந்திரத்துல போனீங்கன்னா நீங்க யாரை தான் பார்க்க முடியும்? யோவானை தான் பார்க்க முடியும். யோவான் எப்படிப்பட்டவரா? 27ஆம் வசனத்தில் சொல்றாரு,
இதோனாகிய தூதனுக்கு முன்பாக அனுப்புகிறேன்.
யோவான் என்பவர் ஒரு மிகப்பெரிய தூதனாக இருக்கிறார். அவர் கிறிஸ்து என்று சொல்லப்பட்ட மேசியாவுக்கு முன்பாக வழியை ஆயத்தம் பண்ண வந்த ஒரு வேலையாளராக, திருப்பணியாளராக அங்க இருக்கிறதாக இயேசு இந்த வசனத்தை சொல்றார். வாசிங்க.
அவர் உமக்கு முன்னே போய் உங்களுடைய வழியை ஆயத்தம் பண்ணுவான் என்று எழுதிய வாக்கியத்தால் குறிக்கப்பட்டவன் இவன்தான். ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களில் யோவான்
இப்பதான் ஒரு ட்விஸ்டிங்க வைக்கிறார். அதாவது தேவனுடைய ராஜ்யத்தில் சிறியவனா இருக்கிறவன் யாரா இருப்பாங்களா? யோவானை விட பெரியவரா இருப்பார். அப்படின்னா நான் என்ன சொல்ல வர்றாரு? ஏதாவது புரியுதா இதுல கொஞ்சம்? யோவான் உண்மையிலே ஒரு பெரிய தீர்க்கதரிசி தான், அதுல பிரச்சனையே கிடையாது. ஆனா என்ன சொல்றாருன்னா, அங்க வந்து யோவானை காட்டிலும் அப்படின்னா அந்த காரியங்களை காட்டிலும் பெரியவைகள் செய்கிறவங்க இருக்கிறாங்கன்றதா சொல்ல வர்றார். இப்போ நீங்க யோவானை பெரியவர்ன்றீங்க, ஆனா பரலோகத்துல சிறியவரா இருக்கிறவர் யாரை விட பெருசா இருப்பாரா? அப்ப யோவான் செய்ததால இதை விட பெருசா செய்யக்கூடியவர்கள் வருவார்கள் அப்படின்றதுதான் இயேசுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இப்ப 29ஆம் வசனம் வாசிங்க.
யோவானுடைய உபதேசத்தை கேட்ட ஆயக்காரர் முதலான சகல ஜனங்களும் அவனாலே ஞானஸ்நானம் பெற்று, பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளுமோ அவனாலே ஞானஸ்நானம் பெறாமல் தங்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனை.
30. ஆனா வந்து இப்ப யாரு யோவானுடைய அந்த இது ஏற்றுக்கொள்ளல? பரிசேயர்களும் வேதபாரர்களும் அவைகளை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு சொல்லி இங்க முடிக்கிறதா பாக்குறோம். 33ஆம் வசனத்துக்கு வாங்க.
எப்படியெனில், யோவான் ஸ்நானகன் அப்பம் புசியாதவனும் திராட்சைரசம் வந்தான். அதற்கு நீங்கள் அவனுக்கு சமையல் போஜனம் பண்ண வேண்டும் என்று அவரை
ரைட். இப்போ இந்த 33ல இருந்து 35 வரை பார்த்தீங்கன்னா இயேசு என்ன சொல்ல வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது யோவான் வந்து உபவாசம் இருக்கிறாரு, இவங்க எதிர்பார்த்த மாதிரி திராட்சரசம் குடிக்கல, கடவுளுக்காக தன்னை ஒடுக்கி இருக்கிறார். ஆனா அவரே என்ன பண்றாங்க, இவங்க குறை சொல்றாங்க. மானுட மகனே இவங்க என்ன பண்றாங்க, குறை சொல்றாங்க. அப்ப யார் வந்தாலும் இந்த ஜனங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, குறை சொல்லி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை இயேசு வந்து என்ன சொல்றாரு, இது பண்ண காரணம் என்னவென்றால் அவங்களுக்கு என்ன பண்ணல, இதெல்லாம் விலகி கொள்வதற்கு ஞானம் இல்லைன்ற மாதிரி இங்கே பதிவு செய்கிறார். இப்ப அடுத்தது 36ல இருந்து 50 வரை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிகழ்வு நடைபெறுகிறது. அதாவது ஒரு பரிசேயர் இயேசுவை தன் வீட்டுக்கு விருந்து அழைக்கிறார். பொதுவாக பரிசேயர்கள் வந்து இயேசுவை வெறுக்கிறவர்களாக தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த பரிசேயர் இயேசுவை தன் வீட்டிற்கு என்ன பண்றாரு, அழைக்கிறார். இது பாசத்தினால அழைக்கிறதா இல்ல இயேசுவை பிரச்சனையில தள்ளுவதற்காக அழைக்கிறதான்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கிறது. ஏன் அப்படின்னா அங்க நடக்கிற சில இன்சிடென்ட்ஸ் மட்டும் நான் சொல்லி இதை கொஞ்சம் முடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்ப வந்து அவர் வீட்டுக்கு வரும்பொழுது அந்த அம்மா வராங்க. யார் வராங்க? ஒரு ஸ்திரீ வந்து இயேசுடைய பாதத்துல என்ன பண்றாங்க, பரிமள தைலத்தை ஊற்றி இயேசுடைய கால்களை கழுவுறாங்க. கழுவிட்டு அவங்க என்ன பண்றாங்களா,
அவருடைய பாதங்களின் அருகே
அவருடைய பாதங்களின் அருகே பின்னாக நின்று அழுது கொண்டு,
இப்ப அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, 39ஆம் வசனம்.
அவரை அழைத்த பரிசேயன் அதை கண்டபோது, இவர் தீர்க்கதரிசியாய் இருந்தால் தம்மை தொடுகிற ஸ்திரீ இன்னார் இன்னார் என்று இயேசு அவரை
ரைட். இப்ப அந்த பரிசேயன் பாத்தீங்கன்னா அவனோட உண்மையான இன்டென்ஷன் இப்ப வெளியே வருது. ஏனென்றால் இயேசுவை வந்து அவன் அன்பு நிமித்தமெல்லாம் என்ன பண்ணல, அந்த விருந்துக்கு அழைக்கல. மாறாக அவர் என்ன பண்றான், பரீட்சை பார்ப்பதற்காகவும் இயேசுவிடத்துல குறை கண்டுபிடிப்பதற்காக தான் என்ன பண்றான், அழைக்கிறான். அழைத்துட்டு இப்ப அந்த பெண்ணை குறித்து இவன் ஒரு கேள்வி எழுப்புறான். என்னன்னா, இவர் உண்மையான இறைவாக்கினரா இருந்தா இந்த பெண் யார் என்பதை என்ன பண்ணிருப்பாரு, உணர்ந்திருப்பாரு. எல்லாருக்குமே தெரியும் அந்த பெண் வந்து ஒரு விபச்சாரி. பொதுவாகவே ரெண்டு கருத்து இருக்கிறது. ஒரு பெண், அந்த பெண் யாரா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, மரியாளா தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா மரியாள், மகதலேனா மரியாள் தான் 7 பிசாசை துரத்தினாருன்ற ஒரு பதிவு இருக்கிறது. அந்த பெண் தான் என்ன பண்ணாங்க, தைலத்தை ஊற்றினாருன்றது இருக்குது. ஆனா இன்னொரு குறிப்பு என்னன்னா, மரியாள் வந்து பணக்காரங்க, அவங்க ஏன் விபச்சாரத்துல ஈடுபடணும்னு ஒரு கேள்வி இருக்கிறது. ஒருவேளை இந்த ஊர் மக்கள் அவங்களை குறித்து தவறான ஒரு கருத்தை பதிவு செய்கிறார்களோன்றது இருக்குது. அடுத்தது இன்னொன்னு வந்து இந்த பெண் வேற அந்த பெண் வேற அப்படின்றதையும் சொல்றாங்க. அதாவது மற்ற இடங்கள்ல பதிவு செய்யப்படுறது வேற, அவங்கள வேற. இப்படி நிறைய கன்ஃபியூஷன் இந்த இடத்துல இருக்கிறது. இந்த பெண் யாரு? மரியாளா இருக்கலாமா, இல்லாமல் இருக்கலாமா? ஒருவேளை மரியாளா இருந்தா உண்மையிலே அவங்க ஏன் விபச்சாரம் பண்ணிருக்கணும்? அவங்க பெரிய பணக்காரராக தான் இருக்கிறாங்க. ஏன்னா இயேசு எப்பெல்லாம் பெத்தானியாவுக்கு வராங்களோ அப்பெல்லாம் மரியாளுடைய வீட்டில் தானே பண்றாங்க, பெரிய விருந்து வைக்கிறாங்க. விருந்து வைக்கிற அளவுக்கு அவங்க என்னவா இருக்கிறாங்க? பணக்காரர். ஏன்னா மார்த்தாள் கம்ப்ளைண்ட் என்னது, இந்த அம்மா என்ன பண்றாங்க, எப்ப பாரு வேலை செய்யாம உங்ககிட்ட வந்து உக்காந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ இப்போ ஒரு மிகப்பெரிய கான்ட்ராடிக்ட் இருக்கிறது. இது மரியாளா இருக்குமா இருக்கக்கூடாதான்னு. சரி, நம்ம அது யாரா இருந்தாலும் சரி, ஆனா அந்த பெண்ணை குறித்து ஒரு தவறான கருத்து பரப்பப்படுகிறது. அந்த பெண் யாரா? பாவியா இருக்கிறார், அவங்க வந்து விபச்சாரம் செய்கிறவராக இருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கிறது. இயேசுவே மரியாள் தான் போட்டிருக்கு.
யோவான்ல மரியாதை.
ஆனா வந்து அங்க வந்து அவங்க பாவின்ற மாதிரி போடல. எங்க யோவான்ல நீங்க பாத்தீங்கன்னா ரைட்டுங்களா, அவங்க விபச்சாரம் பண்ணதாக போடல. ஆனா இந்த இடத்துல எல்லாம் பார்க்கும்போது அவர்களை தவறானவர்களாகவே சித்தரிக்கிறார்கள். என் கேள்வி என்னன்னா, ஏன் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கணும்? அவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இவர் அவங்க மீது இவங்க சும்மா ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சிருக்கிறாங்களா? யாரு? யூதர்கள். அந்த அம்மா வந்து தவறானவங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காங்களான்னு நமக்கு சரியா தெரியல. சரி, அது எப்படி இருந்தாலும் இப்ப அந்த பரிசேயர் இயேசுவின் மீது இருக்கிற அன்புல இயேசு என்ன பண்ணல, அழைக்கல. இயேசுவை பரீட்சை பார்க்கிறார். அப்ப இயேசு வந்து அவருக்கு கவுண்டர் கொடுக்குறாரு. அந்த ஆள் பேர் வந்து சீமோன், பரிசேயனாகிய சீமோன். சீமோனே 40
இயேசு அவனை நோக்கி, சீமோனே, உனக்கு நான் ஒரு காரியம் சொல்ல வேண்டும் என்றார். அதற்கு அவன், போதகரே சொல்லும் என்றான்.
ஒருத்தன் 500 வெள்ளி காசும்
மற்றவன் 50 வெள்ளிக்காசும் கொடுக்க வேண்டியதாய்
மற்றவன் 50 வெள்ளி காசு. ஒருத்தர் ரொம்ப பெரிய பணம் வாங்கியிருக்கிறான், ஒருத்தர் கொஞ்சம் கம்மியான பணம் வாங்கியிருக்கிறான். ரைட். இப்ப வாசிங்க தொடர்ந்து.
கொடுக்க அவர்களுக்கு நிர்வாகம் இல்லாத போது இருவரும் கடனை மன்னித்து விட்டான். இப்படி இருக்க அவர்களில் எவன் அவனிடத்தில் அதிக அன்பாய் இருப்பான்? அதை சொல் என்றார்.
யாருக்கு அதிகமாக மன்னித்தாரோ அவரே அதிகமாய் அன்பாயிருப்பார். இப்ப என் கேள்வி என்னன்னா, இப்ப இயேசு வந்து ரெண்டு பேரை சொல்றாரு. ஒன்னு சீமோனை சொல்றாரு, இன்னொன்னு அந்த பெண்ணை சொல்றாரு. ரெண்டு பேருடைய பாவத்தையும் இயேசு என்ன பண்ணிருக்காரு? மன்னிக்கிறார். இப்ப இதுல யார் பெரிய பாவம் பண்ணா? அதான் கேள்வி. எது கேள்வி?
யார்?
யார் பெரிய பாவம் பண்ணா? அந்த பாவியான பெண் அதிக பாவம் செய்தவரா, இல்ல இந்த பரிசேயன் அதிகமான பாவம் செய்தவரா? இப்ப உங்க பதில் என்னவா இருக்கும்?
பரிசேயர்.
பரிசேயர் தானே? ரைட். அவர் சொல்ற கான்செப்ட்ல என்ன சொல்றாரு? எவனுக்கு அதிகமாய் மன்னிக்கப்பட்டதோ அவன் தான் அதிகமா அன்பு செலுத்திருப்பான். அப்போ அதிகமான அன்பு யார்கிட்ட இருக்கு? சரி, இப்போ நீங்க வசனத்தை வாசிங்க. 44ஆம் வசனத்தை வாசிங்க.
திரும்பி அவன் சீமோனை நோக்கி, இந்த ஸ்திரீயை பார்க்கிறாயே, நான் உன் வீட்டில் பிரவேசித்தேன்,
இந்த ஸ்திரீயை பார்க்கிறாயே, நான் உன் வீட்டில் பிரவேசித்தேன்,
நீ என் கால்களுக்கு தண்ணீர் தரவில்லை.
பொதுவாகவே யூதர்கள் எந்த வீட்டுக்குள்ள போனாலும் அந்த வீட்டுல 3 காரியத்தை பண்ணுவாங்க. ஒண்ணு, வந்திருக்கிற விருந்தாளியை கட்டி அணைத்து இங்க நெற்றியில் ஒரு முத்தத்தை கொடுப்பார்கள். ரைட்டா? இது வந்து அன்பின் வெளிப்பாடு. அடுத்தது வந்து வீட்டுக்குள்ள வந்தோடனே அவங்களுடைய பாதரட்சை கழட்டின பிறகு அவங்களுடைய கால்களை குளிர்ந்த நீரால் என்ன பண்ணுவாங்க? தண்ணி ஊற்றி கழுவ வைப்பார்கள். இது ரெண்டாவது. மூன்றாவது வந்து அவங்க கிட்ட இருக்கிற தைலத்தை எடுத்து அவங்களுடைய நெற்றிலையாவது இல்லை வந்து இந்த காலர்லையாவது என்ன பண்ணுவாங்க? பூசுவாங்க, வாசனை அந்த திரவியத்தை. ஆனா வந்து சீமோன் எதுவுமே பண்ணல. அவர் வந்து சட்டங்களை அதிக அதிக அதிகமாய் கடைபிடிக்கக்கூடிய பரிசேயரா இருக்கிறார். ஏன்னா பரிசேயர்களுக்கு ரொம்ப முக்கியமானது என்னது? சட்டம் தான். சட்ட கடவுளை விட அவங்களுக்கு எதுதான் முக்கியம்? சட்டம் தான் முக்கியம். ஆனா அப்படிப்பட்ட சட்டத்தை பின்பற்றுகிற இந்த சீமோன் என்ன பண்ணல? இயேசுவுக்கு அவைகளை பின்பற்றவே இல்லை. அதான் கேட்கிறாரு, நான் வீட்டுக்கு வந்தேன், நீ என்ன பண்ணல? தண்ணீர் கொடுக்கல. அப்புறம்
இவளோ கண்ணீரினால் என் கால்களை நனைத்து
கண்ணீரால் என் கால்களை நனைத்து
தன் தலைமயிரினால் அவைகளை துடைத்தாள்.
தன் தலைமயிரால் அவைகளை துடைத்தாள். குறிப்பா பெண்களுக்கு தலை முடி என்பது ரொம்ப முக்கியமானது. அது வந்து அவருடைய என்னதென்றால் அது வந்து அவங்களுடைய எப்படி சொல்லலாம், அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மகிமை அப்படின்னு சொல்லலாம். அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். அப்படிப்பட்ட அந்த பெரிய ஆசீர்வாதத்தை கடவுளுடைய பாதத்துல வைத்து துடைக்கிறதாக நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து வாசிங்க.
நீ என்னை முத்தம் செய்யவில்லை.
நீ என்னை முத்தம் செய்யவில்லை. நான் சொன்ன பாருங்க, வந்தோடனே என்ன பண்ணுவாங்க? கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுப்பாங்க.
இவளோ நான் உட்பிரவேசித்தது முதல் என் பாதங்களை ஓயாமல் முத்தம் செய்தாள்.
இவளோ
நீ என் தலையில் எண்ணெய் பூசவில்லை.
ரைட், இப்ப புரியுதுங்களா? யார் மீது இயேசு அதிக அன்பு கொண்டிருக்கிறார் என்றால் இந்த பாவியான பெண். இவருடைய பாவம் எவ்வளவு இருந்தாலும் அதை மன்னித்திருக்கிறார். ஆனால் இந்த பரிசேயருடைய பாவத்தை அவருக்கு மன்னிக்க விருப்பமில்லை. ஏனென்றால் அவன் இவரிடத்தில் என்ன பண்ணவே இல்லை, அன்பு கூறவே இல்லை. ஏன் அன்பு கூறவே இல்லைன்னா தண்ணி கொடுக்கல, வந்த உடனே முத்தம் கொடுக்கவே இல்லை. அடுத்தது அவரு மரியாதையோடு என்ன பண்ணல, அந்த இடத்துல நடத்தல. ஆனா இந்த பெண் தன்னை தாழ்த்தி அந்த இடத்துல இயேசுவை உயர்த்துகிறதாக நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து வாசிங்க.
அப்பொழுது கூட பந்தியிருந்தவர்கள் பாவங்களை மன்னிக்கிற இவன் யார் என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். அவர் ஸ்திரீயை நோக்கி, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, சமாதானத்தோடே
உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போயுங்க.
போ என்றார்.
அப்போ இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து, இயேசு இந்த பரிசேயன் வீட்டுக்கு அழைக்கப்பட்டது அவர் மீது இருக்கிற அன்பினால் அல்ல, அவரை பரீட்சை பார்ப்பதற்காகவும் அவரிடத்தில் குறை காணவும் மட்டுமே இவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். இயேசு அதை அந்த இடத்துல ரொம்ப பாலிஷ்டா அதை உடைத்து விட்டார். நீ வந்து என்னிடத்தில் அன்பெல்லாம் கூப்பிடல, நீ வந்து என்னிடத்தில் ஒரு தேவைக்காக என்னை குற்றம் பிடிப்பதற்காக தான் நீ கூப்பிட்டிருக்க. ஆனா இந்த பெண் என் மீது அதிக அன்பு செலுத்தி என்னை அதிகமாக நேசித்து எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்ததுனாலே இந்த பெண்ணுடைய பாவங்களை நான் மன்னித்திருக்கிறேன், இவர் மீது நான் அதிகமாக அன்பு செலுத்துகிறேன். ஆனால் உன் மீது அந்த அன்புன்றது வந்து இல்ல. காரணம் என்னவென்றால் உன்னுடைய செயல்பாடு தான். ரைட், இதோட இந்த